வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் நகரில் தெற்கு பார்த்த பிளாட்டு ஒரு பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து அப்ரூவல். டோட்டலாக நாலு சென்ட் இருக்குது. தெற்கு பார்த்த பிளாட்டு. பாதை வந்து இருபத்தி மூணு அடி பாதை, செம்மண் பூமி, மூணு அடியிலே பாறை வந்துடும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Low budget. அந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இடம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டு, நாலு சென்ட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம். இந்த இடத்துல மூணு அடியிலே பாறை வந்துடும். அதனால் பேஸ்மெண்ட்டு செலவு வந்து ரொம்ப கம்மியாக வரும். இந்த ஏரியாவில் தண்ணி வந்து நல்ல தண்ணி. இந்த ஏரியா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இடம். Thank you friends.